பிரியமான சகோதரனே, சகோதரியே, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அந்த ஆயத்தம் உங்களுக்குள் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு காலையில் ஆண்டவர் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறார். எபிரேயர் பதிமூன்று பதினாலு, நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நமக்கு நிலையான நகரம் அப்படின்னா நமக்கு பெர்மனன்ட் பிளேஸ் வந்து பூமி கிடையாது. ஒருவேளை பையூரில் பிறந்து பொய்யூரில் வளர்ந்து நாம் மெய்யூருக்கு போக வேண்டும். ஏதோ இந்த உலகத்தில் இருக்கிறது ஒரு முப்பது வருஷமா இருக்கலாம், ஐம்பது வருஷமா இருக்கலாம், எழுபது வருஷமா இருக்கலாம், இல்லை எண்பது வருஷமா இருக்கலாம். அவ்வளோதான் உலகத்தினுடைய வாழ்க்கை. ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு நித்திய நித்தியமாய் நாம் பரலோகத்திலே நாம் வாழப்போகிறோம். அந்த ஒரு வாழ்க்கைக்கு, அந்த ஒரு இடத்துக்கு நீங்கள் ரெடி ஆயிட்டீங்களா? இல்லைன்னா நிலையான நகரம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நிறைய பிரயாசப்பட்டு இந்த உலகத்தில் எப்படியாவது சொத்து சேர்த்தரணும், பணம் சேர்த்தரணும், பொருள் சேர்த்தரணும்னு சொல்லி இந்த உலகத்துக்காக நீங்கள் நிறைய பிரயாசப்பட்டுட்டு இருக்கீங்களா? நிறைய பேர் இந்த உலகத்துக்காக பிரயாசப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், இந்த உலகத்துக்குண்டான சூழ்நிலைகள் அழிந்து போகும், பொட்டரித்து போகும். பணம் கோடி கோடியாய் சேர்த்து வைத்திருந்தாலும் கடைசி வரைக்கும் எதற்கும் அது பயன்படாது. யாரோ ஒருத்தங்க அனுபவிப்பாங்க நீங்க போன பிறகு. அதனால ஆயத்தப்படுங்கள், இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். நிலையான நகரம் பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க. இந்த உலகம் நம்மளுக்கு நிலையான நகரம் கிடையாது. நாம் பரலோகத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லி வளங்க. இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். உங்கள் குடும்பமாய் நீங்கள் ஆயத்தமாகுங்கள், ஆயத்தப்படுத்துங்கள். இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார்.